தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. பல்லவர்களும் சோழர்களும் திருப்பணி செய்து போற்றிய ஆலயம். சைவ வைணவ சமயங்களை போற்றும் திருக்கோவில். வேலைக்காக வெளிநாடு செல்ல விரும்புபவர்களின் விருப்பத்தை நிறைவேற்றும் இறைவன். மகாலட்சுமியை மார்பிற்கு பதிலாக தலைமீது வைத்திருக்கும் சீனிவாசன் வாழும் திருக்கோவில். சங்கு சக்கரங்களை திசை மாற்றி வைத்திருக்கும் திருமால் குடியிருக்கும் திருத்தலம் என்று பல்வேறு சிறப்புகளை கொண்ட தலமாக திகழும் சென்னையை அடுத்த மாமல்லபுரம் செல்லும் சாலையில் படூர் என்னும் கிராமத்தில் அமைந்திருக்கும் மணிகண்டீஸ்வரர் திருக்கோவிலின் ஸ்தல வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றைத்தான் இன்றைய காணொலியில் நாம பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். பல்லவர்கள் சோழர்கள் காலத்தில் இந்த ஆலயம் சைவ வைணவ சமயங்களை ஒன்றாக போற்றும் திருத்தலமாக புகழ்பெற்று விளங்கியிருக்கிறது. காலப்போக்கில் அந்நியர்கள் படையெடுப்பால் சிதிலமடைந்த இந்த ஆலயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு கிருஷ்ணவேணி அம்மையார் என்ற அடியாரின் பெருமுயற்சியால் புனரமைக்கப்பட்டு திருக்குடமுழுக்கும் நடந்து இன்று வழிபாட்டிற்கு வந்திருக்கிறது. படூர் இது கடற்கரை பகுதி. பழங்காலத்தில் படகுகளின் துறைமுகமாக விளங்கியதால், படகுகள் நிறைந்த ஊராக விளங்கியதால் படகூர் என்று வழங்கப்பட்டு காலப்போக்கில் அது மருவி படூர் என்று அழைக்கப்படுகிறது. இந்த தலத்தின் பிரதான நாயகனாக விளங்குபவர் மணிகண்டீஸ்வரர். மன்னர்கள் காலத்தில் உருவாக்கப்பட்ட கருவறையில் இடம் மாறாமல் கருவறைக்குள் குடியிருக்கும் எழிலான மூர்த்தியாக மணிகண்டீஸ்வரர் விளங்குகிறார். சதுர வடிவ ஆவுடையாரில் உயரமான லிங்க திருமேனி கொண்டவராக இந்த இறைவன் பொலிவுடன் திருக்காட்சியளிக்கிறார். இங்கிருக்கும் கல்வெட்டுக்களின்படி இத்தலத்து இறைவன் மன்னர் காலத்தில் சிறுகாலேஸ்வரமுடைய மகாதேவர், சிறுமன்னீஸ்வரமுடைய மகாதேவர், திருகாரீஸ்வரமுடைய மகாதேவர் என்றெல்லாம் அழைக்கப்பட்டிருக்கிறார். இவரது கருவறைக்கு எதிரே தென்முகமாக அன்னை மரகதவல்லி நின்ற திருக்கோலத்தில் அபய வரத முத்திரையோடு திருக்காட்சி அளிக்கிறார். கிழக்கு முகமாக எளிய நுழைவு வாசலை கொண்டு இந்த ஆலயம் அமைந்துள்ளது. ஆலயம் மூன்று அங்கங்களை கொண்டு விளங்குகிறது. நடுநாயகமாக மணிகண்டீஸ்வரர், இடதுபுறமாக புதியதாக அமைந்த ஐயப்பன் ஆலயம், வலதுபுறமாக சீனிவாச பெருமாள் ஆலயம் அமைந்திருக்கிறது. ஆலயத்தின் உள்ளே நுழைந்ததும் கொடிமரம், பலிபீடம், நந்திதேவர் காட்சி தர மகா மண்டபம், கருவறை முன் மண்டபம், கருவறையும் காட்சி தருகிறது. மகா மண்டபத்தில் அன்னை மரகதவல்லியின் தனி சன்னதி அமைந்திருக்கிறது. கருவறைக்கு முன்பாக விநாயகர், முருகன், கருவறை சுற்றில் விநாயகர், தட்சணாமூர்த்தி, லிங்கோத்பவர், துர்க்கையம்மன், சோழர் கால சண்டிகேஸ்வரர் ஆகியோருடைய திருமேனிகள் அமைந்திருக்கிறது. இது தவிர பைரவர், பவானி அம்மன், சூரியன், நந்தி தேவருடன் ஜலகண்டேஸ்வரர் ஆகியோரும் இங்கு தரிசனம் தருகிறார்கள்.
இத்தலத்தில் இறைவனையும் இறைவியையும் வணங்கினால் திருமண தடை நீங்கும் என்று கூறப்படுகிறது. மேலும் வெளிநாடு சென்று வர விரும்புபவர்களின் விருப்பத்தை நிறைவேற்றும் தலமாகவும் இது விளங்குவதாக பயனடைந்த பக்தர்கள் சொல்கிறார்கள். அண்மையில் குடமுழுக்கு விழா நடந்தேறிய இந்த ஆலயம் தற்பொழுது புது பொலிவுடன் திருக்காட்சி அளிக்கிறது. இந்த கோவிலில் ஆடி ஞாயிறு ஐயப்பனுக்கு மாதந்தோறும் ஐந்து நாட்கள் நெய் அபிஷேகம், சீனிவாச பெருமாளுக்கு வைகுண்ட ஏகாதசி, பங்குனி உத்திரத்தில் திருமண வைபவம், மார்கழியில் திருப்பாவை உற்சவம் ஆகியவை வெகு சிறப்பாக நடைபெறுகிறது. இந்த ஆலயம் தினசரி காலை ஆறு மணி முதல் பதினோரு மணி வரையிலும், மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரையிலும் மட்டுமே பக்தர்களின் வழிபாடு செய்வதற்காக நடை திறக்கப்பட்டிருக்கும். மகாலட்சுமியை தலையில் தாங்கி நிற்கும் சீனிவாச பெருமாள் வீற்றிருக்கும் சந்நிதியானது மணிகண்டீஸ்வரர் ஆலயத்தின் ஒரு அங்கமாக தனித்த சன்னதி போல விளங்குகிறது. இங்குள்ள பெருமாள் பல்லவர்கள் காலத்தைச் சார்ந்தவர். மகாலட்சுமியோடு வீற்றிருக்கும் பெருமாள் பொதுவாக தாயாரை தன்னுடைய மார்பில் தாங்கியபடிதான் காட்சியளிப்பார். ஆனால் இந்த ஆலயத்தில் தாயாரை தன்னுடைய தலையின் மீது தாங்கி நிற்கும் அபூர்வ திருக்கோலத்தில் பெருமாள் திருக்காட்சி தருகிறார். இது தவிர இந்த சீனிவாச பெருமாளின் திருக்கரங்களில் இருக்க வேண்டிய சங்கும் சக்கரமும் திசை மாறி இருக்கிறது. இது அரிய கோலமாகும். இந்த அரிய கோலத்தையும் இந்த ஆலயத்திற்கு வந்தால் பார்க்கலாம். அதாவது ஊழி காலத்தில் மக்களை காக்க சக்கரத்தையும் சங்கையும் ஏவும் திருக்கோலம் இது என்று சொல்லப்படுகிறது. அதே போல மகாலட்சுமி தாயார் மற்றும் ஆண்டாள் கருவறையின் முன்புறம் அமைந்திருக்க எதிரில் அனுமன் பவ்யம் காட்டி வணங்கி நின்று கொண்டிருக்கிறார். கருவறையின் பின்புறம் தன்வந்திரியின் தனி சன்னதியும் அமைந்திருக்கிறது. கொடிமரத்திற்கு அருகே வானம் பார்த்தபடி நந்தியோடு ஜலகண்டேஸ்வரர் சிறிய திருமேனியாக அமைந்திருக்கிறார். இவரை பக்தர்கள் தங்கள் கரங்களாலேயே தொட்டு வணங்க அனுமதிக்கப்படுகிறார்கள். திங்கட்கிழமைகளில் இதற்காக பக்தர்கள் அதிக அளவில் இந்த ஆலயத்திற்கு வருகிறார்கள். இவரை தொட்டு வணங்கி பூஜித்தால் தடைகள் அனைத்தும் நீங்கி நினைத்த காரியங்கள் விரைவில் கைகூடுகிறது என்று பலனடைந்த பக்தர்கள் கூறுகிறார்கள். காஞ்சிபுரம் மாவட்டம் திருப்போரூர் வட்டத்தில் பழைய மகாபலிபுரம் சாலையில் படூர் என்னும் இந்த இயற்கை எழில் சூழ்ந்த கடற்கரையோர கிராமம் அமைந்துள்ளது. சென்னையிலிருந்து நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலும், திருப்போரூரிலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவிலும், மாமல்லபுரத்திலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவிலும் படூர் என்னும் இந்த தலம் அமைந்துள்ளது. சென்னையிலிருந்தும் திருப்போரூரிலிருந்தும் மாமல்லபுரத்திலிருந்தும் பேருந்து வசதிகள் ஏராளமாக அமைந்திருக்கிறது. வெளிநாட்டிற்கு சென்று வேலை பார்த்து வசதியாக வாழ வேண்டும் என்ற ஆசை பலருக்கும் உண்டு. வெளிநாட்டு வேலை கிடைக்காவிட்டாலும் சுற்றுலா பயணியாக மட்டுமாவது ஏதாவது ஒரு வெளிநாட்டிற்கு சென்றுவிட்டு வர வேண்டும் என்று உலகின் பல நாடுகளுக்கும் சென்று வர வேண்டும் என்றும் ஆசை நிறைய பேருக்கு உண்டு. அப்படிப்பட்டவர்களின் கனவை நிஜமாக்கி காட்டும் சிவன் கோவில் பற்றிய தகவல்களையும் சிறப்புகளையும் உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன்.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.